நடிகனை பார்க்க போய் செத்ததற்கு இத்தனை பேர் போனான்லடா, கள்ளச்சாராயம் குடிச்சதுக்கு இத்தனை பேர் போனான்லடா. மக்கள் புரட்சிடா. ஸ்டெர்லைட்டால என் வாழ்விடம் பாதிக்கப்படுது, வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, குடிநீர் நஞ்சாகுது, காற்று மாசுபடுது, புற்றுநோய் வருது, தோல் தோல் தொற்று வருது, நுரையீரல் புற்று வருது. அதை மூடுங்கள் என்று போராடியது மக்களின் கிளர்ச்சி, புரட்சி. மனு கொடுக்கத்தானே வந்தான். மனு வந்து நாலு பேர் கொடுத்துட்டு போவோன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன இடையூறு? ஏன் எவனும் கேட்கல? இவர்கள் கலவரம் செய்வார்கள் என்று எப்படி கணித்தீர்கள்? முன்கூட்டியே ஆயுதத்தோடு காவலர்கள் வந்து நின்றது எப்படி? அப்படியே கலவரம் என்றாலும் தண்ணீரை தானே பீச்சி அடித்து கலக்கணும், கண்ணீர் புகை குண்டுகளை தானே வீசி இருக்கணும். அப்படியே சுடுவதென்றால் காலுக்கு கீழே தானே சுட்டிருக்க வேண்டும். குறிபார்த்து நெஞ்சிலையும் குரல் வளையும் சுட்டு கொன்றது ஏன்? ஏண்டா இந்த நிலத்துல ஒருத்தன் கூட எழுப்பல? ஏன் அங்கே இந்த ஆட்சியாளர்கள் ஒருவர் கூட சத்தம் வீட்டுக்கு போகல? ஏண்டா அந்த குடும்பத்துக்கு இதே மாதிரி பத்து லட்சம் பரிகார நிவாரணம் கொடுக்கல? ஏண்டா இந்த குடும்பங்களுக்கெல்லாம் தத்தெடுப்போம், வேலை பிள்ளைகளை படிக்க வைப்போம், வேலை கொடுப்போம் என்னெல்லாம் பேசிய இவர்கள் அந்த குடும்பத்துக்கு போகாத ஏண்டா? ஏன்? யார்கிட்ட பதில் இருக்கு? இதுக்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று பேசியவர்கள் அதற்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று ஏன் பேசல? சுடச் சொல்லி உத்தரவு எங்கிருந்து வந்தது? இந்த கேள்வி ஏன் எவரிடத்திலும் இருந்து எழல? ஏன் நாதியற்று போனாயடா, நாதியற்று போனாய்.
நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நேற்று நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெற்ற மாவீரர் மாநாட்டில் அந்த கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் உணர்ச்சிபூர்வமாக பல தகவல்களை பேசினார். குறிப்பாக தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் வரலாற்றையும் தமிழ் இனத்தின் பெருமையும் பற்றி பேசிய இவர், மறுபக்கம் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களும் கூத்தாடியை பார்க்கச் சென்று இறந்தவர்களும் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்டெர்லைட் ஆலையை மூடும் போராட்டத்தில் ஈடுபட்டு இறந்தவர்களும் ஒன்றா என்ற கேள்வியும் எழுப்பினார். மேலும் ஸ்டெர்லைட் ஆலையால் தன் வாழ்வாதாரம் பாதிக்கும் என்பதால் தான் அதை மூடச் சொல்லி மக்கள் செய்தது புரட்சி. ஆனால் அவர்களை சுட்டுக் கொல்லும் அளவிற்கு ஆயுதம் ஏந்திய அதிகாரிகள் அங்கு வந்தது எப்படி? ஒருவேளை நீங்கள் அந்த கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்றால் தண்ணீர் பீச்சி கலைத்திருக்கலாம், இல்லை என்றால் காலுக்கு கீழ்தானே சுற்றிருக்க வேண்டும் என ஆவேசமாக பேசினார். மேலும் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம், கூத்தாடியை பார்க்க சென்று இறந்தவனுக்கு பத்து லட்சம் என்று நிதி ஒதுக்கிய இந்த அரசு ஸ்டெர்லைட்டில் இறந்தவர்களின் குடும்பத்தை கண்டுகொள்ளாதது ஏன் என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார்.